ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். மத்தேயு ஆறாவது அதிகாரம். உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டிக் கொள்வதற்கு முன்னமே உங்களுக்கு இன்னது தேவை என்று அவர் அறிந்திருக்கிறார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் பிதாவாகிய தேவனுடைய சமூகத்துக்கு போகும் பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு இன்னது தேவை என்று அறிந்திருக்கிறார். ஆனாலும் ஆண்டவரை நோக்கி கூப்பிடும் பொழுது கர்த்தர் நமக்கு மறு உத்தரவு அருளி செய்கிற தேவனாயிருக்கிறார். சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று பதினஞ்சு சொல்கிறது, அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்வேன். ஆண்டவருக்கு நீங்கள் வேண்டிக் கொள்வது இன்னதென்று அவருக்கு எல்லாமே தெரியும். அவர் உள்ளந்திரியங்களையும் இருதயங்களையும் ஆராய்ந்து அறிகிற தேவன், அவர் சர்வத்தையும் ஆளுகை செய்கிற தேவன். ஆனாலும் நீங்க அவர்கிட்ட போய் கேட்க வேண்டும் என்று சொல்லி பிரியம் கொள்ளுகிற தேவன். அதனால தான் சொல்றார், நீங்க கூப்பிடும் பொழுதே நான் மறு உத்தரவு அருளி செய்வேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். அடுத்ததாக, கர்த்தராகிய நான் அவர்களுக்கு செவி கொடுத்து இஸ்ரவேலின் தேவனாகிய நான் அவர்களை கைவிடாது இருப்பேன். நீங்க என்ன காரியத்திற்காக தேவ சமூகத்தில் போய் ஜெபிக்கிறீங்களோ கர்த்தர் அந்த ஜெபங்களுக்கு பதில் கொடுத்து உங்களை கைவிடாது இருப்பேன், நான் வந்து அவர்களுக்கு செவி கொடுப்பேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவரை நோக்கி கூப்பிடுங்க. ஆண்டவர் மறு உத்தரவு கொடுப்பார். ஆண்டவர் உங்க ஜெபங்களுக்கு செவி கொடுப்பார். ஆண்டவர் உங்களை கைவிடாதபடி இருப்பார். அவர்கள் கூப்பிடுவதற்கு முன்னே நான் மறு உத்தரவு கொடுப்பேன். அவர்கள் பேசும்போதே நான் கேட்பேன். ஆண்டவர் தான் சொல்றாரு, நீங்க என்ன சொல்லி ஜெபிக்கிறீங்களோ உங்களுக்கு மறு உத்தரவு கொடுப்பேன், நீங்க பேசுறதை நான் கேட்பேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். எரேமியா இருபத்தொன்பது பதினொன்று சொல்கிறது, நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு நான் உங்க பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை அறிவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். எந்த காரியத்துக்காக தேவ சமூகத்துல போய் நிற்கிறீங்களோ, எந்த காரியத்துக்காக தேவ சமூகத்துல ஆண்டவரே இதுல அற்புதம் நடக்கணும்னு சொல்லி நிற்கிறீங்களோ, ஆண்டவர் சொல்றார், நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும் படிக்கு நான் உங்க பேரில் நினைத்திருக்கிற நினைவிலே அறிவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, நீங்க வேண்டிக் கொள்வது இன்னதென்று தேவன் அறிந்திருக்கிறார். ஆனாலும் நீங்க அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது மறு உத்தரவு அருளி செய்கிற தேவன், நீங்க அவர்களை கூப்பிடும் பொழுது உங்களுக்கு செவி கொடுத்து உங்களை கைவிடாமல் இருக்கிற தேவன், நீங்க அவரை கூப்பிடும் பொழுது மறு உத்தரவு கொடுத்து நீங்க பேசுவதை கேட்கிற தேவன், இப்படி செய்கிற தேவன் கேட்டுட்டு அமைதியா இருக்கிற தேவனே இல்லை. நீங்க எதிர்பார்க்கும் முடிவை உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்க அவர் உண்மை உள்ள தேவனாய் இருக்கிறார். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாய், நீங்க எதிர்பார்த்த ஆசீர்வாதங்களை சுதந்திரிக்கிற நாளாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.